தமிழ் மற்றும் மலையாளத்தில் பல படங்கள் நடித்தவர் பிரபல நடிகை இனியா. 2005இல் வெளியான சாய்ரா என்ற படத்தில் அறிமுகமானார் இனியா. தொடர்ந்து அடுத்த 3 ஆண்டுகளில் 3 படங்களில் மட்டுமே நடித்த இனியாவிற்கு தமிழ் சினிமாவில் வாய்ப்பு வந்தது. அதன்படி 2010இல் பாடகசாலை படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானார். தொடர்ந்து யுத்தம் செய், மௌனக்குரு, வாகை சூடவா என முக்கியமான படங்களில் நடித்தார். இதில் வாகை சூடவா இனியாவின் சினிமா கேரியரில் முக்கியமான படமாக அமைந்தது. தமிழ், மலையாளம், கன்னடம் என பிஸியான நடிகையாக இருந்த இனியா தற்போது தமிழில் நடித்துள்ள படம்தான் ஸ்வீட்டி நாட்டி கிரேசி. ரவி மரியா, சிங்கம் புலி, ராதா, த்ரிகுன் ஆகியோருடன் இனியா நடித்துள்ள இந்த படத்தின் விழா நடந்தது. இதில் இனியா பேசியதுதான் தற்போது வைரலாகி வருகிறது. விழாவில் பேசிய இனியா, ஸ்வீட்டி நாட்டி கிரேசி எனக்கு மிகவும் ஸ்பெஷலான திரைப்படம். என் வாழ்க்கையில் தொடர்ந்து நல்ல விஷயங்கள் நடப்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஸ்வீட்டி நாட்டி கிரேசி படத்தில் நான் நந்தினி என்ற கேரக்டரில் நடித்திருக்கிறேன். படத்தில் மொத்தம் 3 ஹீரோயின்கள். எனக்கு தோள்பட்டையில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. அதுமட்டுமின்றி வேறு சில பிரச்சனைகளும் இருப்பதால் லேசர் சிகிச்சையையும் செய்து வருகிறேன் என்று கூறியுள்ளார். மேலும் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகைகள், நடிகர்கள் பலர் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய் உள்ளனர். இங்கு திறமை இருந்தால் ஏதேனும் ஒரு கேரக்டரில் நடித்துக்கொண்டே இருக்கலாம். கிளாமர் ஹீரோயினாக இருந்து சினிமாவில் காணாமல் போவதற்கு இது எவ்வளவோ மேல் என்றும் இனியா பேசியுள்ளார். லிப்லாக் ஏன்? இதற்கிடையே படத்தில் முத்தக்காட்சியில் நடித்துள்ளது பற்றி பேசிய இனியா, படத்தில் நான் லிப்லாக் காட்சியில் நடித்திருக்கிறேன். இதற்கு இந்த படத்தின் ஒளிப்பதிவாளர்தான் காரணம். ஏனென்றால் அவர் ஒரு பெண். அவருடன் பணிபுரிந்ததில் மகிழ்ச்சி. ஒளிப்பதிவாளர் ஒரு பெண்ணாக இருந்ததால்தான் லிப்லாக் காட்சியிலும் சில நெருக்கமான காட்சியிலும் நடித்தேன் என வெளிப்படையாக பேசியுள்ளார்.